இப்போ ரோபோட்ஸை தாண்டி மனிதர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக வந்திருக்குது AI. இந்த AI வந்து எது நன்மையா தீமையா?
AI வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான். ஹியூமன் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹியூமன் இன்டென்ஷன் எப்படி இருக்கும், மோர் அண்ட் மோர் டேட்டா நீங்கள் அதுக்கு கொடுக்க கொடுக்க அது வந்து நம்மளை நல்லா புரிஞ்சுக்கும். நான் ஒரு டேப்ல போய் சர்ச் பண்ணிட்டு இதுக்கிட்ட வரேன்னாலே அதுக்கு வந்து தெளிவாக ஆன்சரை எடுத்து வச்சுக்கும். AI is very very advantage. இதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. பட் இது வந்து தேவையில்லை, இது வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை அடாப்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
இப்போ வந்து நிறைய பேரோட வாய்ஸ் நோட்ஸ் இப்போ வெளியில் லீக் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கிட்ட கேட்கும்போது இது என்னோடது கிடையாது, இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணுமாண்ணே?
ரெஸ்ட்ரிக்ஷன்றது பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம்.
இருக்கும்.
ஆக்சுவலாக ரெகுலேட்டரி பாடி ஒன்று டிரைவ் பண்ணி ஃப்ரேம் ஒர்க் ரெடி பண்ணி இந்த AI ரிலேட்டடான இஷ்யூஸை எப்படி அட்ரஸ் பண்ணலான்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்தால் தான் இது வந்து.
எங்கேருந்து வந்தது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது? எந்த நாட்டிலேருந்து முதல்ல உருவானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாருமே ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான். இப்போ நான் டாபிக் மட்டும் கொடுத்தா போதும், அதுவே எனக்கு கண்டென்ட் எழுதி.
இது எல்லாமே ஒரு மென்பொருள் தான். இது யார் வேணால் நினச்சா ஹேக் பண்ணுறதோ இல்லைனா இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள ஈஸியாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறப்ப இது மாதிரி ஒரு சேஃப்டினஸ் இருக்குமானுங்க?
செக்யூரிட்டின்றது ஒரு பேசிக் டிஃபால்ட் நீடாகவே இப்போ மாறிடுச்சு.
இதுவுமே மற்றவங்களோட மனிதர்களோட வேலையை பாதிக்கக்கூடியதான இந்த ஓவரால் AI கண்ட்ரோல் பண்ணுற ஒருத்தராக இருக்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல
டே டு டே பேஸில் டெக்னாலஜி கூட அப்டேட்டடாக ஆகிட்டே இருக்காது. அந்த மாதிரி ஆகலைன்னா ஆப்வியஸாக வேலை பாதிக்க தான் செய்யும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் cyber security expert Sathish Ashwin அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ ரோபோட்ஸ் வந்ததுலேருந்தே ஹியூமன்ஸ்க்கான நிறைய இடங்களில் வேலை வாய்ப்பெல்லாம் போனது நமக்கு தெரியும். இப்போ ரோபோட்ஸை தாண்டி மனிதர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக வந்திருக்குது AI. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும்போது நிறைய பேர் அதை வந்து வரவேற்றாங்க, அந்த ChatGPT அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலமாக. காரணம், நம்மளோட நிறையா கேள்விகளுக்கு அங்கே பதில்கள் இருக்குது, நம்மளோட நிறைய தேடல்களுக்கு அங்கே ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு. ஆனால் அது இப்போ மனிதர்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குரல்களும் எழுதில்ல. இந்த AI வந்து எது நன்மையா தீமையான?
AI வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான். ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அது சால்வ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அண்ட் ஹெல்ப்பை வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பண்ணிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அது ஒரு பாசிட்டிவ் நோட்டு தான். நெகட்டிவாக அப்படின்னு கேட்டால் AI வந்து டேக் ஓவர் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. But end of the day வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு அகெயின் ஹியூமன் இன்டென்ஷன் எப்படி இருக்கோ, இப்போ என்கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு AI சிஸ்டம் இருக்குன்னா அதை நான் எப்படி வேணால் மிஸ்யூஸ் பண்ணலாம். நான் மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து AI மேலே வந்து தப்பு சொல்ல முடியாது, AI தான் அப்படி பண்ணிருச்சு அப்படின்னு. பட் என்னுடைய இன்டென்ஷன், நான் அதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறேனோ, நான் எப்படி அதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை பேஸ் பண்ணி தான் அது ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ப்ராப்ளத்தை சால்வ், இப்போ கிளினிக்கலில் டாக்டர்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அது நல்ல விஷயம்தான். பட் அதுவே வந்து நான் ஒரு டெரரிசம் குரூப்காக அதை யூஸ் பண்ணுறேன், ஒரு வெப்பனை கிரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறேன், இல்லை வந்து ஒரு ஏரியா வந்து நான் அழிக்கணுன்றதுக்காக அதை யூஸ் பண்ணுறேன், இல்லை ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோவிட் இது எடுத்துக்கோங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு வைரஸை நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி பார்க்கணும், எல்லாமே வந்து AI இதில் வந்து பண்ணலாம், கான்செப்டில் வச்சு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிலாம் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆப்வியஸாக அது வந்து ஒரு பெரிய த்ரெட்டாக தான் போய் முடிய போகுது.
ம்.
And more and more data நீங்கள் அதுக்கு கொடுக்க கொடுக்க அது வந்து நம்மளை நல்லா புரிஞ்சுக்கும். இப்போது நான் என்கிட்ட இருக்கிற சேட் பாட்ஸ் கிட்ட நான் என்ன கேட்க போகிறேன்னு அதுக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
நான் ஒரு டேப்ல போய் சர்ச் பண்ணிவிட்டு இதுக்கிட்ட வரேன்னாலே அதுக்கு வந்து தெளிவாக ஆன்சரை எடுத்து வச்சுக்கும். அண்ட் இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை அதுக்கு சொல்கிறேன்னா அடுத்த ஒரு 1 இயருக்கு அப்புறம் நான் அன்றைக்கி சொன்னனே இது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா அது தெளிவாக எனக்கு லிஸ்ட் டவுன் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்தளவுக்கு அது பவர்ஃபுல்லான ஒரு இது. எனி டேட்டா நீங்கள் ஒரு இன்புட்டாக அது கொடுக்குறீங்கன்னா அந்த டேட்டாவை அதை பத்திரமா பார்த்துக்கும், பத்திரமா ஸ்டோர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அது.
ம்.
And again AI is very very advantage. இதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஃபினான்ஷியலாகவும் க்ரோத் இருக்கும், கெரியர் வைஸில் நல்ல க்ரோத் இருக்கும். பட் இது வந்து தேவையில்லை, இது வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை அடாப்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ம்.
ஏன்னா இப்போது பெரிய பெரிய வேலை, நானே ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, எனக்கு டாக்குமெண்டேஷன்லாம் பெருசாக தெரியாது. பட் இன்னைக்கு வந்து எனக்கு டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு, நானே பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு எப்படி எழுதணும்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு எழுதணுனாலே என் கண்டென்ட்டை ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒரு AI சிஸ்டம் இருக்குது, அது எனக்கு ரிவ்யூ பண்ணி இது தப்பு, இது ரைட்டு அப்படின்ற விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லுது.
ம்.
நான் ஒரு இமெயில் ரெஸ்பாண்ட் பண்ணணும், ஃபார் எக்ஸாம்பிள் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட்டுன்னு ஒன்று வந்திருக்கு.
ஆமா.
அதை நீங்கள் இமெயில் கண்டென்ட்டை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா அந்த இமெயில் எப்படி இருக்குது அப்படின்னு கூட அது சொல்லும். இது வந்து கொஞ்சம் ஹாஷாக இருக்குது, இந்த வேர்டை நீங்கள் மாற்றுங்க, இதை வந்து ஒரு பாலிஷ்டாக நீங்கள் அனுப்புங்க.
ம்.
ஸோ அந்தளவுக்கு உங்களை ட்ரைன் பண்ணும். ஸோ இதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல் தான். ஏன்னா ஒரு இமெயிலை வந்து நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது அந்த டோன் ஆஃப் the email அப்படின்றது ரொம்ப முக்கியம் கார்ப்பரேட்டில்.
ம்.
ஸோ அது எல்லாமே இந்த கோபைலட்ன்றது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. அண்ட் நிறைய பேர், நான் என் ஃப்ரெண்ட்ஸே நிறையா பார்த்துருக்கேன், முன்னெல்லாம் தலைவலின்னா நம்ம கூகுளில் போய் தேடுவோம்.
ஆமாம்.
இப்போல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிளட் ரிப்போர்ட்டை வந்து ChatGPTக்கு அப்லோட் பண்ணி இதை டயக்னோஸ் பண்ணி சொல்லு அப்படின்னா அது சொல்லுது, which is wrong.
ம்.
You have to, நீங்கள் டாக்டர் கிட்ட தான் போகணும், டாக்டர் தான் ப்ராப்பராக பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க டே டு டே லைஃப்பில். ஸோ எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்றது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான்.
ம். இப்போ நான் AI வந்து வந்து எதுக்கு கெட்டதா அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்குறதுக்கு AI பயன்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் பார்க்குறதுக்கு நன்மையாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோமே, கோட் படம் வந்தது, பவதாரணி பாட்டு பாடினாங்க அப்படிங்கிற ஒரு AI இருந்தது. அதுக்கப்புறமா கேப்டன், நம்ம மறைந்த கேப்டன் பிரபாகரன் அவங்களோட மகளான துவாரகாவை ஒரு AI மூலமாக வர வச்சாங்க. கருணாநிதி அவர்களை AI மூலமாக வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் AI மூலமாக வர வைக்கிறதா இருக்கட்டும், நிறைய நடிகர்கள் அடுத்தடுத்த படங்கள் AI ல வர வைக்கும்போது அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக நிறையா குரல்கள் இருக்கும்ல, வாய்ஸ் நோட்ஸ் வந்து நிறைய பேரோட வாய்ஸ் நோட்ஸு வெளியில் லீக் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்ககிட்ட கேட்கும்போது இது என்னோடது கிடையாது, இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணுமாண்ணே?
இல்லை, ரெஸ்ட்ரிக்ஷன்றது பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம் ஆக்சுவலாக.
இருக்கும்.
ஏன்னா அந்த ஏஐக்கான ஒரு ரெகுலேஷன் வந்து கிடையாது. இந்தியாவில் டேட்டா ப்ரொடெக்ஷனுக்கான ரெகுலேஷனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்டே வந்து இப்போ தான் வந்தது. ஸோ நம்ம இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும், அதுவே இப்போ தான் வந்திருக்கு.
ம்.
AI பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு ரெகுலேட்டரி பாடி ஒன்று டிரைவ் பண்ணி ஃப்ரேம் ஒர்க் ரெடி பண்ணி இந்த AI ரிலேட்டடான இஷ்யூஸை எப்படி அட்ரஸ் பண்ணலான்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்தால் தான் இது வந்து டோட்டலாக நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்டட் வேர்ல்டுக்குள்ளே எடுத்துகிட்டு அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறவங்க பண்ணி தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். பட் ஜென்ரல் அவைலபிலிட்டி ஆஃப் இது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம் இஷ்யூஸை வந்து.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் இதுலலாம் நிறைய விஷயங்கள், not just audio, வீடியோவே நீங்கள் கிரியேட் பண்ணலாம்.
கண்டிப்பாண்ணே.
ஒருத்தர் ஃபேஸ் இருந்தால் போதும், அந்த ஃபேஸை வச்சு பப்ளிக் ஃபேஸாக இருந்தால் இன்னும் அட்வான்டேஜ். ஏன்னா அவங்களுடைய டேட்டா இன்டர்நெட்டில் ஏகப்பட்டது அவைலபிளாக இருக்கும்.
நிறையா இருக்கும்.
அதை பேஸ் பண்ணி மாடல் கிரியேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். மேட்டர் ஆஃப் ஒரு 5 மினிட்ஸில் ஒரு பப்ளிக் பொலிட்டிக்கல் ஃபிகர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பிரைம் மினிஸ்டர் வந்து ஏதாச்சும் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இப்போது ட்ரம்ப் எலெக்ஷன் கேம்பெயின்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து ட்ரம்ப் பேசின மாதிரி வந்தது, பைடன் பேசின மாதிரி வந்தது. எல்லாமே வந்து இதில் பார்க்குறவங்க கொஞ்சம் பேர் புரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. பட் இதெல்லாம் வேலிடேட் பண்ணுறதுக்கான டூல்ஸ் வந்து இன்னும் அந்தளவுக்கு மார்க்கெட்டில் வந்து வரலை.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் கூட இந்த மாதிரி ஒரு அல்காரிதமை பில்ட் பண்ணி உங்கள் டீப் ஃபேக்கை வந்து பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. பட் அதை வேலிடேட் பண்ணுறதுக்கான டூல்ஸ் வந்து பெருசாக இல்லை.
எங்கேருந்து வந்தது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது? எந்த நாட்டிலேருந்து முதல்ல உருவானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாருமே ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான்.
ம்.
இது வந்து ஒரு ஆட்டோமேஷன் டாஸ்க்காக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு வேலையை சிம்பிளாக எப்படி ஆட்டோமேட் பண்ணுறதுன்னு, அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்து ஒரு வேலையை எப்படி அதுவாக ப்ராசஸ் பண்ணி, இப்போ நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் கான்செப்ட் சொன்னால் மட்டும் போதும், அதுவே யோசித்து அதுவே ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுன்றது தான் இந்த ஏஐயோட ஒரு இது. இப்போ நான் வந்து முன்ன ஒரு டாக்குமெண்ட் எழுதணும்னா அந்த டாக்குமெண்ட்கான கண்டென்ட்டை நான் கொடுத்து நான் ரிவ்யூ பண்ணலாம், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நான் டாபிக் மட்டும் கொடுத்தா போதும், அதுவே எனக்கு கண்டென்ட் எழுதி கொடுத்துரும்.
ம்.
ஸோ அந்தளவுக்கு வந்து அது கான்செப்ட். அதுவும் நான் அது இந்த நீ எழுதும் போது இந்த லெட்டரில் வந்து ஃபஸ்ட்டு லைனில் வந்து கோவமாக இருக்கணும், பட் நீ லெட்டரை முடிக்கும் போது ரொம்ப பாசமாக சாரி சொல்கிற மாதிரி முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் இது அப்படியே நீங்கள் கொடுத்தா போதும். அந்த லெட்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கோவமாக திட்டுற மாதிரி இருக்கும், கடைசியில் உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்கும்.
<laughs> நம்ம எதிர்பார்த்தது இருக்கும். ம்.
ஸோ அந்தளவுக்கு அது திங்க் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இருக்கும். ஸோ இது வந்து இங்கே தான் ஆரம்பிச்சதுன்னெலாம் கிடையாது. இது வந்து ஒரு டெவலப்பர் அவங்க அவங்க இண்டிவிஜுவலாக வந்து அங்கங்கே வச்சுருந்தது தான்.
ம்.
But as a overall programming லாங்குவேஜாக வந்து எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் இதை அடாப்ட் பண்ணும்போது இது பிரபலமாக பேசப்பட்ட ஒரு இது வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எவல்யூஷன்.
ம்.
எப்படி நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து ஐடி ரெவல்யூஷன் மாறணுமோ அந்த மாதிரி இப்போ AI ரெவல்யூஷன் மாதிரி இப்போது அடுத்த கட்டத்துக்கான ஒரு ரெவல்யூஷன் தான்.
ஆமா. இப்போ இந்த ரெவல்யூஷனில் நம்மளுக்கு என்ன அன்சேஃபாக ஃபீல் ஆகுது அப்படின்னா, இது எல்லாமே ஒரு மென்பொருள் தான். இது யார் வேணால் நினச்சா ஹேக் பண்ணுறதோ இல்லைனா இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள ஈஸியாக எடுத்துகிட்டு வரலாம். அப்படிங்கிறப்ப இப்போ வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே எடுத்துக்கோங்க, நிறைய விஷயங்கள் டிஜிட்டல் ஆயிடுச்சு. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லாம் முன்னாடி கம்ப்ளைண்ட் ஃபைல்ஸ் நிறையா இருக்கும். இப்போ அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல்ஸ் எரிஞ்சாலுமே அவங்க கவலைப்பட மாட்டாங்க. காரணம் எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நம்மளோட ராணுவ ரகசியங்கள்லேருந்து எல்லாமே டிஜிட்டலைஸாக இருக்குது. அப்படிங்கிறப்போ இது மூலமாக ஹேக் செய்யப்படுற இது மாதிரி ஒரு சேஃப்டினஸ் இருக்குமானுங்க?
இல்லை, சேஃப்டின்றது டவுன் the line எல்லாருமே இப்போது அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டிக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் சைபர் செக்யூரிட்டி ரிசோர்ஸஸை வந்து ஹையர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இப்போ கன்சல்டன்ட் மூலியமாக நிறைய கன்சல்டண்ட்டை வந்து ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. சைபர் செக்யூரிட்டி கன்சல்டன்ட்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஆர்மிலையும் சரி சைபர் செக்யூரிட்டிக்குன்னே தனியாக ரிசோர்ஸ் போட்டு அதுக்கான டீமை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. And over the period infrastructure based, for example இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் இது நம்ம சைபர் கிரைம் போர்ட்டல் எடுத்துக்கோங்க, அதுக்கான செக்யூரிட்டி, ஏன்னா இப்போ எல்லாருமே கொடுக்குற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் ஃபைல் ஆயிருக்கும்.
ம். ஆமாம்.
ஓகே, ஸோ அதுக்கான செக்யூரிட்டி என்ன தேவையோ அதை வந்து டே டு டே பேசிஸில் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போது இருக்கிற கவர்மெண்ட்ஸும் என்னென்னா, ஒரு டிஜிட்டலில் ஒரு பிளாட்ஃபார்மில் அவங்க மூவ் ஆன் ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கான செக்யூரிட்டியும் அதை வந்து கன்சிடர் பண்ணி தான் போகணும்.
ம்.
அது வந்து செக்யூரிட்டின்றது ஒரு பேசிக் டிஃபால்ட் நீடாகவே இப்போ மாறிடுச்சு.
ம்.
அதனால தான் இப்போ டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எல்லாம் இது பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய டேட்டா ப்ரைவசி லீக் ஆச்சுன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸு என்ன பண்ணணும், கம்பெனிஸ் எப்படி அதை அட்ரஸ் பண்ணணுன்றதெல்லாம் தெளிவாக ப்ரொடெக்ஷன் ஆக்டில் போட்டிருக்காங்க.
ம். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், ஒரு காலத்தில் வந்து டைப்ரைட்டர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கோ இல்லைனா மனு எழுதுறதுக்கோ இதுக்கு எழுத்தாளர்கள்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வேலைக்கு இருந்தாங்க. ஒரு குரூப் இருக்கும் எல்லா இடத்துலையுமே, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையுமே. டைப்ரைட்டிங் மிஷின் வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கான வேலைகள் குறையுது. ஏன்னா அவங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரியாது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் டைப்பிங் வந்ததுக்கப்புறமா டைப்ரைட்டரோட காலங்கள் ஒரு பக்கம் முடியுது. அதுக்கப்புறமா இப்போ இந்த ChatGPT இது மாதிரியான விஷயங்கள் வரும்போது கம்ப்யூட்டர் இருக்கக்கூடிய டைப்ரைட்டர்ஸ்க்கும் வேலை முடியுன்றப்போ இதுவுமே மற்றவங்களோட மனிதர்களோட வேலையை பாதிக்கக்கூடியதான இந்த ஓவரால் AI கண்ட்ரோல் பண்ணுற ஒருத்தராக இருக்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். ஓகே, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ரைட்டராக ஒரு இருக்கார்.
ம். சரிண்ணே.
அவர் முதல்ல கம்ப்ளைண்ட் கையில் எழுதிட்டு இருந்தார்.
ம்.
டைப்ரைட்டர் வந்தப்புறம் டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டாரு.
டைப். சரி.
கம்ப்யூட்டர் வந்தப்புறம் கம்ப்யூட்டரை கற்றுக்கிட்டாரு.
ம்.
ஓகேங்களா? இப்போ கம்ப்யூட்டரில் அந்த லாங்குவேஜ் கன்வர்ஷனுக்கு எப்படி AI யூஸ் பண்ணுறது, இங்கிலீஷில் ஒரு லெட்டரை வந்தால் அதை எப்படி தமிழில் கன்வெர்ட் பண்ணுறது, தமிழில் வந்தால் எப்படி இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணுறது, ஒரு லெட்டரை எப்படி அட்ரஸ் பண்ணுறதுன்றது, இது எல்லாமே AI டூல்ஸ் இருக்குது நிறையா.
ம். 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 ம்.
இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கற்றுக்கிறாரு. இப்போது இவருடைய வேலை பாதிக்கப்பட்டதா படலையா?
பாதிக்கப்படலை.
படலை. ஏன்னா அவர் டெக்னாலஜி கூட அடாப்ட் ஆகி அடாப்ட் ஆகி அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதனால் நம்ம அந்த டெக்னாலஜி எப்படி க்ரோ ஆகுதோ அது கூட நீங்கள் அடாப்ட் பண்ணி உங்களை வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
நீங்கள் இப்போ அவர் வந்து அவங்களுடைய சீனியர் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லெட்டரை எனக்கு மாற்றி கொடு, இந்த லெட்டரை இது பண்ணி கொடு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவருக்கு வந்து இப்போ கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ண கற்றுக்கிட்டாரு, பெரிய வேலையை சிம்பிளாக எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிட்டாரு.
ம்.
ஸோ அதனால் அவருக்கு வந்து நிறைய அப்ரிசியேஷனும் வருது. பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், அந்த இதில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட போயிட்டு இது பண்ணி கொடு, இது பண்ணி கொடு அப்படின்னு சொல்ல. ஏன்னா அவர் டே டு டே பேஸில் டெக்னாலஜி கூட அப்டேட்டடாக ஆகிட்டே இருக்கார். அந்த மாதிரி ஆகலைன்னா ஆப்வியஸாக வேலை பாதிக்க தான் செய்யும்.
மனிதனுக்கு ஏத்த மாதிரி காலங்கள் மாறினது போய் காலங்களுக்கு ஏத்த மாதிரி மனிதன் மாறிக்கணும். ம்.
ஆப்வியஸாக அதுதான் ஃபேக்ட்டு. இன்னைக்கு வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் என்ன தேவைன்றது தெரிஞ்சு அது கூட நீங்கள் அடாப்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராவல் ஆகி போயிடலாம்.
ம்.
இல்லை நான் இதை பண்ண மாட்டேன் அப்படின்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஃபேமிலியில் வயசானவங்க நான் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், நான் நெட் பேங்கிங் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டம். அதனால் உங்களுக்கு தான் இரிட்டேஷனாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணே.
ஏன்னா அவங்கள கூப்பிட்டு போய் பேங்க்கில் நீங்கள் காசை வித்ட்ரா பண்ணி வரணும்.
ம். ம்.
இதே மொபைல் ஃபோன் நீங்கள் ஆப் வச்சுருந்தீங்கன்னா ஓவர் the transaction எல்லாம் ஓவர் தி ஃபோனில் முடிஞ்சிடும்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ டெக்னாலஜி கூட அடாப்ட் ஆகலைன்னா ஒரு சில டைமில் ஃபைன், பட் ஓவர் the பீரியடில் வந்து ஆரம்பத்தில் மெசேஜ் அனுப்புறது வந்து ஒரு இதுவாக இருந்தது.
ம்.
வாட்ஸ்அப் வந்து மேண்டேட்ரி நீட் ஆயிடுச்சு. இப்போலாம் வாட்ஸ்அப் இல்லைனாலே வந்து அவன் உயிரோடவே இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா. <laughs>
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டு மூவ் ஆன் ஆகிறது தான் பெஸ்ட்.
இப்போ நான் அதில் பயமே என்னன்னா, இப்போ நமக்கு தெரியும், இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் கார்ப்பரேட் அப்படின்னு. இப்போ வந்து ஜியோ வந்தது. ஜியோ வந்து ஃப்ரீயாக சிம் கொடுத்தாங்க, ரொம்ப லோ ப்ரைஸில் ரீசார்ஜ் கொடுத்தாங்க. அதுக்கான கஸ்டமர்ஸ்லாம் வந்து ஏர்செல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கம்பெனியே காணாமல் போயிடுச்சு. வோடாஃபோனை ஐடியா கூட டைஅப் போடுற இடத்துல வந்துட்டாங்க. ஏர்டெல் மட்டும் நின்று டஃப் ஃபைட் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் இப்போ ஜியோ நமக்கே தெரியும், டேரிஃபோட ப்ரைஸ் ஏற்றிட்டாங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஏர்டெல்லும் ஏற்றிட்டாங்க. வேறு வழியே இல்லைன்றப்போ நம்ம அதுக்கு ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு கட்டத்தில் நான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம சாட் ஜிபிடிக்கு அடாப்ட் ஆகி நம்மளோட வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நீங்கள் இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும், ஆர்எல்ஸ் இதுக்கு நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும், இவ்வளோ பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லி அதோட சோர்ஸில் இருக்கக்கூடிய அந்த இதுலேருந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
இல்லை, அதெல்லாம் பிஸ்னஸ் தான். ஸோ இது வந்து டோட்டலாக பிஸ்னஸ்.
அதுக்கும் தயாராகிக்கணும்.
ஆமாம், ஆப்வியஸாக.
ம்.
இது எல்லாமே டோட்டலாக பிஸ்னஸ் ஆங்கிள் தான். இப்போது சாட் ஜிபிடிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயும் இருக்குது, பெய்டு வெர்ஷனும் இருக்குது.
பெய்டும் இருக்குது. ம்.
ஆரம்பத்தில் நான் ஃப்ரீ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னுடைய யூசேஜ் இப்போ நான் நிறைய யூஸ் பண்ணுறதால எனக்கே வந்து பை டிஃபால்ட் 2000 ரூபாய் வந்து மாதம் மாதம் நான் அது கொடுக்குறேன்.
<laughs>
ஏன்னா வந்து எனக்கு தேவை, அது இல்லாமல் இப்போ இருக்க முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்துட்டேன். ஸோ இப்போ ஜியோ வந்து எடுத்துக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஆரம்பத்தில் ஃப்ரீயாக கொடுத்து இது பண்ணி அந்த ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணி கஸ்டமர் பேஸை பில்ட் பண்ணி இன்றைக்கி ஜியோ வந்து எங்கே போனாலும் உங்களுக்கு டேட்டா நெட்ஒர்க் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்னைக்கு திடீர்னு வந்து டேரிஃபை நான் 20 ரூபாய்க்காக போய் புது சிம்மை மாற்றணும்னு மாற்றுறவங்க மாற்றுவாங்க.
கொடுத்தோம்.
பட் எத்தனை பேர் மாற்றுவாங்கன்றதான் கொஷின். இப்போ ஒரு 100% கஸ்டமர் பேஸில் ஒரு 30% வெளியே போனாலும் 70% ரிட்டன்ஷன் தான் அவங்களுக்கு. ஸ்டில் வின் வின் தான். ஸோ அது டோட்டலாக ஒரு பிஸ்னஸ் கேம் தான். ஆப்வியஸாக எனி திங் எதுவுமே ஃப்ரீ இல்லைங்க, அவ்வளோதாங்க. ஓவர் the period of டைமில் அதை ஒன்று காசாக வாங்குவாங்க, இல்லை உங்கள் டேட்டாவை கலெக்ட் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அது டோட்டலாக பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக ஃப்ரீ அப்படின்ற ஆப்ஷன் வந்து ரொம்ப நாள் இருக்காது.
ம்.
ஏன்னா அவங்களும் மார்க்கெட்டில் சர்வை பண்ணும்ல. ஸோ அதனால் ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு challenges, financial payment subscription increase ஆகலாம். இல்லை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஹாட் ஸ்டார் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் ஆரம்பத்தில் நான் வந்து டாடா டிவி சேனல் வச்சுருக்கும் போது வெறும் 500 ரீசார்ஜ் பண்ணுவேன் மந்த்லி எல்லா சேனலுக்கும்.
ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் எடுத்தா அப்படிதான். ம். டாடா ஸ்கை தானே?
இன்றைக்கி எடுத்துக்கோங்க, இன்றைக்கி டாடா ஸ்கையே இல்லை.
டாடா ஸ்கை தானே? ம்.
நெட்ஃப்ளிக்ஸு, ப்ரைமு, ஹாட் ஸ்டாரு, ஜியோ, ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு சேனலில் இருக்குது. ஆப்வியஸாக நான் அதுக்கு பே பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பார்க்கணுன்னா ஜியோக்கு பே பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஆவேசம் பார்க்கணுன்னா நான் ப்ரைமுக்கு பே பண்ணி தான் ஆகணும்.
பிரைமுக்கு.
ஸோ 500 ரூபா நான் பே பண்ண இடத்துல இப்போ வந்து நான் மாதத்துக்கு 2500 ரூபா 3000 ரூபா நான் பே பண்ணுறேன் அப்படின்னா அது வேற வழி இல்லை பண்ணி.
ம். இன்னொரு கேள்வி இருக்குல்ல, இப்போ பெய்ட் பண்ணி சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம். இப்போ ரூ. 2000 பெய்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த சாட் ஜிபிடியை வச்சு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ சம்பாதிக்க முடியும் தானே நம்மளோட இதை வச்சு?
கரெக்டு.
ம்.
அதுதான் சொல்கிறேன், அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான AI பிளாட்ஃபார்ம். ஓகே, அதை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் என்ன கேட்டாலும் அதை உங்களுக்கு பதில் சொல்லும். நீங்கள் எக்ஸாம் எழுதணுமா, சாட்ஜிபி அந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் சாட்ஜிபியில் போட்டோன்னா அதை உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துரும். இல்லை நீங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுமா, அது க்ரியேட் பண்ணும். உங்கள் சோஷியல் மீடியா கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுமா, அது உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி தரும். நீங்கள் ஒரு பெரிய கால்குலேஷன் பண்ணணுமா, அது உங்களுக்கு பவர்ஃபுல்லான கால்குலேஷன்ஸ் பண்ணி தரும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபார்முலாஸ் நீங்கள் எழுதணுமா, அது பண்ணி தரும். இல்லை ஸ்டோரி நீங்கள் பில்ட் பண்ணணுமா, ஸ்டோரி உங்களுக்கு அது பண்ணி தரும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அது பண்ணி தரும். சாட்ஜிபிடி மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ChatGPT is one big platform because எல்லாருக்குமே அது தெரியுன்றதால.
ம். ஆமாம்.
பட் அதை தாண்டி ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம். முன்னெல்லாம் ப்ரெசன்டேஷன் நான் க்ரியேட் பண்ணோன்னா நான் அதுக்கு ஒரு 4 மணி நேரம் உட்காந்து ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணேன்.
ம் ம்.
இப்போல்லாம் வெறும் மேட்டர் ஆஃப் 5 மினிட்ஸ், நான் அந்த ஹெட்டிங் மட்டும் கொடுத்தேன்னா போதும், எனக்கு அது ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணி கொடுத்துரும். அதை நான் ஃபார்மேட் மட்டும் பண்ணால் போதும் எனக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த டைமும் எனக்கு சேவ் ஆகுது. And on top of it எனக்கு நான் யோசிக்கிற வேலை எனக்கு இல்லை பேசிக்காக.
ம்.
ஏன்னா நான் அது யோசிச்சு எனக்கு அது கிரியேட் பண்ணி கொடுத்துருது கான்செப்ட் எப்படி இருக்கணுன்றது. எனக்கு என்ன தேவைன்னு நான் சொன்னால் போதும்.
இப்போ
அது வந்து ஸோ இது வந்து எனக்கு வந்து என்னுடைய கெரியரில் இது ஒரு ப்ளஸ் தானே. எனக்கு நான் நிறைய கற்றுக்கின மாதிரி ஆச்சு.
ம்.
ஸோ அதுதான். ஸோ அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு பர்சனலாக நிறைய ஹெல்ப் அது பண்ணும்.
இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் அடுத்து இந்த மாதிரி சாட் ஜிபிடி இது மாதிரியான AI எல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க. அனைத்து தரப்பான இளைஞர்களுக்கும் இது யூஸாக இருக்கும். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, அதை பற்றின ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தானே அதை யூஸ் பண்ண முடியும்.
இல்லை அதான் சாட்ஜிபிடின்றது ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நான் பேசுறது.
ம்.
அந்த மாதிரி ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம். For example voice cloning.
நிறைய பாட்ஸ் இருக்கு. ம்.
முன்னெல்லாம் மியூசிக் வந்து நீங்கள் கற்றுக்கணுன்னா அது ஒரு பெரிய கலை, அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் மியூசிஷியன் ஆகலாம், யார் வேணால் சிங்கர் ஆகலாம். உங்கள் வாய்ஸை நீங்கள் டியூன் பண்ணி Instagramல நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸை டியூன் பண்ணி ஒரு சாங்கை நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா மேட்ரு ஆஃப் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல அது ட்ரெண்ட் ஆயிருச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பெரிய சிங்கர் தான்.
ம்.
ஓகேங்களா? ஒரு கண்டென்ட்டை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து எப்படியாச்சும் அது எல்லாமே உங்களுக்கு AI பண்ணி தரும். இப்போது கிட்ஸ் ரிலேட்டடான ஒரு வீடியோ நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் கோகோமெலன் எடுத்துக்கோங்க. அதே ரெப்ளிகா நீங்கள் பண்ணணும்னா இன்றைக்கி வெரி ஈஸி. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் கிட்ஸ் பேஸ் பண்ணி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா வெரி ஈஸி. அந்த வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே பண்ணாத, கான்செப்டை கொடுத்தா போதும், அதுவே ஜென்ரேட் பண்ணி அதுவே மியூசிக் போட்டு அதுவே வாய்ஸ் ஓவர் கொடுத்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துரும்.
ம்.
நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணால் அதுக்கும் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ ஜென்ரேட் ஆகி ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகும். அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் ஆகிற மாதிரிலாம் பண்ணிடலாம். எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. பட் அதுக்கான எஃபர்ட்டை போட்டு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும்.
இந்த அயன்மேன் படத்தில் ஜார்விஸ்னு ஒன்று இருக்குமேனே.
கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
எடிட்டிங்லாம் எடுத்துக்கோங்க. முன்னெல்லாம் வந்து எடிட்டிங்ன்றது பெருசாக மூவியில் மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து எடிட்டர்ஸ்னால் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அது. ஏன்னா கண்டென்ட் கிரியேஷன் தான் இன்னைக்கு பெரிய ஒரு இதுவாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ அதனால் எடிட்டர்ஸ், கிராஃபிக் டிசைனர்ஸ்லாம் வந்து முன்னெல்லாம் எங்கேயாச்சும் பத்திரிக்கை இது டிசைன் பண்ணுறது அந்த மாதிரி இடத்துல தான் அவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கும்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற இதில் ஃபோட்டோஷாப் தெரிஞ்சாலாம் வேறு லெவல். அவங்க எங்கேயுமே ஒர்க் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வீட்டிலேருந்தே they can earn like anything. So அதனால் எல்லாமே AI டூல்ஸ் இப்போ எடிட்டிங் ஃபீல்ட்லேயும் நிறையா வந்துருச்சு.
ம்.
இமேஜ் எடிட்டிங், இமேஜ் ப்ராசஸிங்கில் நிறையா வந்துருச்சு. அது மாதிரி எல்லா மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் AI வந்து நிறையா வந்திருக்கு. டாக்டர்ஸ்க்கு அந்த சர்ஜரி இதுலெல்லாம் நிறையா வந்திருக்கு.
ம். ம்.
அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சொல்யூஷன்ஸ் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதை எப்படி நம்ம கன்சியூம் பண்ணிக்கிறோன்றது, நம்ம எதில் போக போகிறோன்றதை தெரிஞ்சிச்சுன்னு அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு AI என்ன நமக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணி அதை பற்றி நம்ம கற்றுக்கிட்டு பண்ணால் பிரச்சனை இல்லை.
பொறுத்து இருக்கு. இப்போ அலெக்ஸா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. அது ரொம்ப இன்வென்ட்டுங்கிற ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக பார்த்தோம். அதுக்கப்புறமா சிரி அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்ம எது கேட்டாலுமே ஆன்சர் சொல்கிறது, நைட் ஒரு பாட்டு பாட சொன்னால் பாட்டு பாடுறது, அலெக்ஸாங்கிறதுமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அந்த அலெக்ஸா அண்ட் சிரி இது ரெண்டுமே மக்களோட பார்வைக்கு டேஞ்சரஸாக தெரியலை. இது வந்து நமக்கு நெகட்டிவாக போய் முடியும், இது வந்து நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் வந்து அது பண்ணிவிடும், இது பண்ணிவிடும், பின்னாடி நமக்கே வந்து இது ஒரு இதாக மாறும் அப்படின்னு மக்கள் யாருக்கும் தெரியல. ஆனால் இது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் வரும்போது மட்டும் மக்கள் ஏன் பயப்படுறாங்க?
இல்லை, அதான் இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற விஷயம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
உங்கள் டேட்டா ஆப்வியஸாக நீங்கள் டேட்டா கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் கொடுக்கலன்னா நீங்கள் அந்த பிளாட்ஃபார்முக்குள்ளேயே போக முடியாது. பிளாட்ஃபார்முக்குள்ளே போகலன்னா நீங்கள் அவுடேட்டடாக தான் இருப்பீங்க.
ம்.
ஏன்னா இப்போது சோஷியல் மீடியா, Twitter, Instagramலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க.
ஆமாண்ணே.
கவர்மெண்ட் சைடில் இருக்கட்டும், பொலிட்டிக்கல் சைடில் இருக்கட்டும், செலிப்ரிட்டி சைடில் இருக்கட்டும், எல்லாருமே அதில் இருக்காங்க. இருந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
ம்.
அவங்களுடைய டேட்டா அதில் போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி தான் இண்டிவிஜுவலும் அவங்களுடைய டேட்டா அதில் போட்டு தான் ஆகணும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற விஷயங்கள், யூஸ் பண்ணுற சொல்யூஷன்ஸ், ப்ராடக்ட் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் டேட்டா கொடுத்து தான் ஆகணும், அதை வேறு வழியே இல்லை உங்களுக்கு.
அதான் முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி தானே, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் மாறி தான் நினைக்கிறேன்.
100% ட்ரூ. வேறு ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் தப்பிக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்றாங்க. அந்த மாதிரி தான் இதை வந்து நீங்கள் வேறு ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு.
<laughs>
நீங்கள் டிஜிட்டலுக்குள்ளே வந்து தான் ஆகணும். இன்றைக்கி ஒரு காலத்தில் நெட் பேங்கிங்க்கு பயந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே நெட் பேங்கிங் வச்சுருக்காங்க and mobile banking. Maybe previous generation use பண்ணாமல் இருக்கலாம், பட் கரண்ட் ஜென்ரேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா டீ கடையிலேருந்து எல்லா இடத்துலையும் ஜிபே யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஒரு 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 காலத்தில் ஜிபே வரும்போது, யூபிஐ இது வரும்போது யாருமே அதை ஒத்துக்கல.
டெஸ்ட் வரும்போது யாருக்கும் தெரியல. மாறுவாங்கன்னு நினைக்கிறேனே மக்கள்.
கண்டிப்பாக மாறுவாங்க.
ஓகேண்ணே, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
Thank you.